இரையமுதும் நேயர்களுக்கு வணக்கம் உடலும் உள்ளமும் இணையும் உன்னதத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன் வாழ்த்துக்கள் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இருக்கும் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதல் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் விஸ்வா வசுவரிடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் பதிமூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் திங்கட்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு மணி இரண்டு நிமிடங்கள் லக்கணம் கன்னி லக்கணம் இன்றைய தினத்திற்கான திதி சப்தமி மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு அஷ்டமி வருகின்றது நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு புனர்பூசம் நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து மணி வரையிலும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் வரையிலும் மாலை ஏழு முப்பது முதல் மணி வரையிலும் ராகுகாலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இரவு நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரையிலும் குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் யமகண்டம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இரவு மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் இன்று யோகம் சித்த யோகம் இருக்கின்றது மாலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு அமிர்த யோகம் வருகின்றது கரணன் ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூலம் கிழக்கு பரிகாரம் தயிர் சந்திராஷ்டமம் அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை சந்திராஷ்டிரமம் இருக்கின்றது அதற்கு பின்பு கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் வருகின்றது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு நான் லைக் பண்ணுங்க உங்களோட உங்களோடஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்